Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்து வீல் டிப்பர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனோட கெப்பாசிட்டி பதினஞ்சாயிரம் லிட்டர் வந்து வருங்க. பாலுக்கு பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. தற்போது ஓனர் ரெண்டு ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. இரண்டுமே வந்து ஓனர் தரப்புலேருந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பெயிண்ட் வந்து பண்ணிட்டாங்க. விலை பன்னெண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. பன்னெண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நாமக்கல் மாவட்டத்தில் புதுச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors channel மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.